பொள்ளாச்சியில் விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு ஆதார விலை வழங்க வலியுறுத்தியும் பொள்ளாச்சி அருகே அமையவுள்ள சிப்காட் தொழிற்பேட்டைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற 30க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர். பஞ்சாப் மாநிலத்தில் விவசாய விளைபொருட்களுக்கு ஆதார விலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சாகும் வரை உண்ணாவிரதம் மேற்கொண்டுள்ள விவசாயி ஜிப்ஜித் சிங் ஓலாவுடன் மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என வலியுறுத்தி நாடு முழுவதும் விவசாயிகள் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் சார்பில் அச்சங்கத்தின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் முருகானந்தம் தலைமையில் பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முற்பட்டனர். அப்போது விவசாய விளைபொருட்களுக்கு உரிய விலை வழங்க வேண்டும், பஞ்சாப் விவசாயியுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற 10 பெண்கள் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட விவசாயிகளை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். விவசாயிகள் பிரதமர் மோடி மற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகியோர் விவசாயிகள் உற்பத்தி செய்யும் உணவுப் பொருட்களை சாப்பிட்டுவிட்டு விவசாயிகளுக்கு துரோகம் இழைத்து வருவதாக குற்றம் சாட்டினர். மேலும் பொள்ளாச்சி அருகே மெட்டுவாவி கிராமத்தில் முன்னறிவிப்பு இன்றி சிப்காட் தொழிற்சாலை அமைக்க முயற்சி எடுக்கப்படுவதாகவும் இந்த முயற்சியை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரினர். இல்லையென்றால் தொடர் போராட்டங்களை நடத்தப்போவதாகவும் விவசாயிகள் எச்சரிக்கை விடுத்தனர்.
விவசாயிகள் சங்கம் சார்பாக ஆல் இந்தியா லெவலில் இன்றைக்கி வந்துங்க விவசாயிகளின் பல கோரிக்கைகளை முன்வைத்து ரயில் மறியல் போராட்டத்துக்கு வந்திருந்தோம். இங்கே ரயில் மறியல் போராட்டத்துக்கு வந்து அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லி மத்திய ரயில்வே போலீஸும் மாநில காவல்துறையும் எங்களை இங்கேயே தடுத்து நிறுத்திட்டாங்க. உள்ளே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் உற்பத்தி செய்கிற பொருளை உணவாக உண்டுட்டு மோடி அரசும் மாநில அரசும் விவசாயிகளுக்கே துரோகம் பண்ணுறாங்க. எங்களோட நாங்கள் உற்பத்தி பண்ணுற உணவை சாப்பிட்டு அவங்க எங்களுக்கே துரோகம் பண்ணுறாங்க. எங்களோட பஞ்சாப் மாநிலம் கண்ணூரில் ஜக்ஜித் சிங் டல்வாலா அவர்கள் வந்து
பஸ்ஸுக்கு போகிற பஸ்ஸு.
சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறார். MSP minimum support price, India பூரா விவசாயிகளுக்கு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் கொண்டு வரோம்னு சொல்லி சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆதரவு தெரிவித்து நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். எங்களை இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணாலும் அதுக்குண்டான மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தலைன்னா நாங்களும் வந்து பொள்ளாச்சியிலையும் ஆயிரக்கணக்கான விவசாயிகளை திரட்டி உண்ணாவிரதம் மேற்கொள்வோம்னு சொல்லி ஊடக நண்பர் வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம். அது போக பொள்ளாச்சியில் ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, நெகமம் பக்கத்தில் மெட்டுவாவி அப்படிங்கிற ஊரில் எந்த முன்னறிவிப்புமே இல்லாமல் சிப்காட் நிறுவனத்துக்காக தமிழக அரசு வந்து நிலம் கையகப்படுத்தி கொடுக்குறதாக எங்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்குது. அதையும் நாங்கள் வந்து வன்மையாக கண்டித்து எதிர்க்கிறோம். அது சம்பந்தமாக ஏதாவது நடவடிக்கை எடுத்தாலும் எங்களோட விவசாய போராட்டம் தீவிரம் அடையுங்கிறத நாங்கள் ஊடக நண்பர்கள் மூலியமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.